بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர், சன்மார்க்கத்தை போதிக்க வந்த இறுதி தூதர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழியை அப்படியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மவர்கள் அனைவர்களுக்கும் கடுமையான நோய்களை விட்டும் மருத்துவமனை கஷ்டங்கள் அதன் சிரமங்கள் செலவுகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, நான் ஆரம்பத்திலே வாசித்து காண்பித்த இந்த அத்தியாயம் எல்லோருக்கும் மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் ஃபீல். அல்லாஹ் தஆலா கேட்கின்றான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அந்த யானை படையினரை அல்லாஹ் என்ன செய்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ ததுலீல். அந்த படையினர், யானை படையினர்கள் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை கொண்டு வந்தார்கள். மிகப்பெரிய சூழ்ச்சியை அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். அவர்களுடைய சூழ்ச்சியை எல்லாம் பாழாக்கினான், வீணாக்கி விட்டான்.
வ அர்சல அலைஹிம் தொய்ரன் அபாபீல், அவர்கள் மீது அல்லாஹ் தஆலா அபாபில் என்ற சிறிய பறவை கூட்டத்தை அனுப்பி வைத்தான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், அந்த பறவை கூட்டங்கள் அந்த யானை படையினர் மீது அந்த கொடி கற்களை எறிந்தன. ஃபஜஅலஹும் காஸ்ஃபிம் மஅகூல், அவர்கள் எப்படி ஆகிவிட்டார்கள் சொன்னால் மென்று தின்னப்பட்டு தின்னப்பட்ட அந்த வைக்கோலை போல அவர்கள் அது கூழ் கூழாக தூள் தூளாக ஆகிவிட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றார். இந்த சூரா மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவத்தை நமக்கு சொல்லுகின்றது. அந்த சம்பவத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றலையும் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகின்றான். அல்லாஹ் நாடினால் இந்த ஆற்றலை எல்லா காலத்தில் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றான், வெளிப்படுத்துவான். சில சமயங்கள் வெளிப்படையாக வெளிப்படுத்துகின்றான், சில சமயங்கள் மறைமுகமாக அல்லாஹுடைய உதவியை இந்த சமூகத்திற்கு கொடுப்பான். அவனுடைய மார்க்கத்தை, அவனுடைய தீனை, அவனுடைய அந்த சின்னங்களை பாதுகாப்பது அல்லாஹுடைய பொறுப்பாக இருக்கின்றது. யார் யாரெல்லாம் அல்லாஹிற்கும் அல்லாஹுடைய சின்னங்களுக்கும் விரோதிகளாக அவைகளை அழிப்பதற்காக முன் வருவார்களோ அவர்களையும் அல்லாஹு தாலா இதை போன்றே அழிப்பான் என்பதற்கு இந்த வரலாற்று சம்பவத்தை அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். இது எல்லா காலத்திற்குமானதுதான். இந்த சம்பவம், இந்த படிப்பினைக்குரிய சம்பவம் இருக்கின்றது. இந்த வரலாற்று சம்பவத்தை அல்லாஹ் ஏன் குர்ஆனிலே பதிவு பதிவு செய்திருக்கின்றார் என்று சொன்னால், இறுதி நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் எல்லாம் அவர்கள் மன்னர்களாக இருக்கலாம், சாதாரண மக்களாக இருக்கலாம், படித்தவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அல்லாஹிற்கு, அல்லாஹுடைய தீனுக்கு, அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு யார் எதிரானவர்களாக நிற்கின்றார்களோ, அல்லாஹுடைய மார்க்கத்தை யார் அழிக்க வேண்டும் என்று துடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இவைகளை ஒரு பாடமாக, சரித்திரமாக நமக்கு சொல்லுகின்றார். அது என்ன படிப்பினை, என்ன சம்பவம், என்ன வரலாற்று உண்மைகள் என்பதை நாம் சற்று இப்பொழுது விரிவாக பார்ப்போம். பொதுவாக காபத்துல்லா இருக்கின்றது அல்லவா, இன்றைய மக்காவில் இருக்கக்கூடிய இந்த காபத்துல்லாவின் மீது அரபிய மக்களுக்கு அளப்பெரிய ஒரு பிரியம், அலாதியான பிரியம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்கள் முஸ்லிம்களாக இருந்த காலத்திலும் சரி, அல்லாஹை மட்டும் வணங்கிய காலத்திலும் சரி, அல்லது சிலைகளை வணங்கும் காலத்திலும் சரி, அந்த காபத்துல்லாவின் மீதுள்ள அந்த பிரியத்தை யாராலும் அதை பிரிக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பற்றுதலும் ஒரு பேர் ஆசையும் காபத்துல்லாவின் மீது அந்த வைத்திருந்தார்கள். அந்த அரபிய மக்கள் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவர்களை முஷ்ரிக்கீன்கள் என்று சொல்றார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வையும் வணங்குவார்கள், அல்லாஹ்வை விடுத்து சிலைகளையும் வணங்குவார்கள். அதுக்குதான் அவங்க பேர் முஷ்ரிக்குன்னு சொல்லப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பிறகு நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வையும் வணங்குவார்கள், சிலைகளையும் வணங்குவார்கள். இப்படியாக பலதரப்பட்டவர்களாக இருந்த இவர்களை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏகத்துவத்தின் பக்கம் மக்களை அழைத்தார்கள். நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த உறுதியான கொள்கை கொள்கை கோட்பாட்டை அந்த மக்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நிறைய பேர் ஏற்றார்கள், சிலர் மறுத்தார்கள். கண்ணியமிக்கவர்களே, எந்த அளவுக்கு இந்த மக்காவின் மீது பிரியம் வைத்திருந்தார்கள் சொன்னால், வருடத்திற்கு ஒரு முறையாவது அல்லாஹ்வுடைய வீட்டை வந்து தரிசித்து விட்டு சென்று விடுவார்கள். சுற்று வட்டாரத்தில் இருக்கவர்கள் அந்த மக்காவில் மட்டுமல்ல, அந்த மக்காவை சுற்று இருக்கக்கூடிய அந்த தேசங்கள் இருந்தும் என்ன செய்வார்கள், காபத்துல்லாவிற்கு வந்து வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்த்து விட்டு செல்வார்கள். இந்த சமயத்தில் தான் யமன் தேசம், யமன் தேசத்திலிருந்து மக்கள் வர ஆரம்பித்தார்கள் காபத்துல்லாவிற்கு. யமன் தேச மக்கள் இந்த காபத்துல்லாவின் மீது அளப்பெரிய பிரியம் வைத்திருந்தார்கள். மக்காவாசிகளை விட அதிகமான பிரியம் எதன் மீது வைத்திருந்தார்கள் சொன்னால் காபத்துல்லாவின் மீது வைத்திருந்தார்கள் மக்கள். இந்த பிரியம், அந்த பிரியத்தின் காரணமாக என்ன செய்வார்கள், அந்த யமன் தேசத்திலிருந்து காபாவிற்கு வருவார்கள். அந்த நாட்டிலிருந்து என்ன செய்வாங்க, பயணம் செய்து வந்து மக்காவிற்கு வந்து ஒரு புனித பயணம் செய்து விட்டு செல்வார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அந்த நாட்டு அரசனுக்கு பிடிக்கவில்லை. அந்த நாட்டு அரசன் அவன் வேறு கொள்கையிலே இருந்தான். அந்த நாட்டு அரசனுக்கு ஒரு அதிருப்தி, தன்னுடைய நான் ஆளக்கூடிய இந்த நாட்டிலே என்னுடைய மக்கள் என் தேசத்தை விட்டு வெளியூருக்கு சென்று புனித பயணம் செய்து விட்டு வருவது என்பது அந்த மன்னனுக்கு ஒரு நெருடலாகவே இருந்து வந்தது. என்ன என்ன ஆயிடுச்சு, என்ன இவங்க நம்ம நாட்டில இருந்து என்ன செய்யறாங்க, போய் வெளி வேற ஊருக்கு போயிட்டு புனித பயணம் செய்து விட்டு மறுபடியும் வராங்களே அப்படி என்ற ஒரு அதிருப்தியிலேயே இருந்த அந்த மன்னன். இதை வந்து எப்படா நம்ம வெளிக்காட்டுறது அப்படின்னு சொல்லி ஒரு அவன் ஒரு அவனுடைய யோசனையில வந்து ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவன் நினைக்கிறான், சரி நாமளும் என்ன செய்யலாம், இவங்க வெளி வெளியூர்ல இருக்க இந்த காபத்துல்லாவை போய் பார்த்துட்டு வராங்க, நாம என்ன செய்யலாம், நம்ம சொந்த நாட்டிலேயே காபத்துல்லா மாதிரி ஒரு புனிதமான ஒரு ஆலயத்தை கட்டுவோம். கட்டிட்டு மக்களை எல்லாம் என்ன செய்வாங்க, அங்க போக மாட்டாங்க, இங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவனுடைய ஒரு சூழ்ச்சி.
அவனுடைய ஒரு சூழ்ச்சி. அதே மாதிரி என்ன செய்யறாங்க, அவன் ஒரு ஆலயத்தை கட்டுகின்றான் தன்னுடைய சொந்த நாட்டு யமன் தேசத்திலே. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை கட்டுகின்றான் மன்னன். மிக உயரமான அலங்காரமான எல்லா விதமான மக்களை கவரக்கூடிய விதத்திலே ஒரு ஆலயத்தை என்ன செய்யறாங்க, அந்த மக்காவை விட என்ன செய்யறாங்க, நிறைய அலங்காரத்தை எல்லாம் படுத்தி எல்லா மக்களையும் ஈர்க்க வேண்டும், எல்லா மக்களையும் கவர வேண்டும் என்பதற்காக ஒரு ஆலயத்தை அவன் கட்டுகின்றான். ஆனால் கட்டிவிட்டு அவன் சொல்லுகின்றான், பாருங்க, இனி இனி என்ன செய்யக்கூடாது, இங்க புனித பயணம் அந்த பயணம் சொல்லிட்டு என் நாட்டை விட்டு நீங்க என்ன செய்யக்கூடாது, வெளியில போகக்கூடாது என்பதாக தடையும் போடுறான் மக்களுக்கு, மக்கள் மீது. ஆனால் இந்த இந்த தடை இருக்கின்றது அந்த மக்களுக்கு ஒரு ஒரு வெறுப்பாகவே இருந்தது மன்னன் மீது. மன்னன் மீது வெறுப்பு திரும்ப ஆரம்பித்து விட்டது. என்னடா நம்மளை இப்படியெல்லாம் என்ன செய்யறான், கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறானே, என்ன செய்யறான், இனிமேல் நம்ம காபத்துல்லாவிற்கு போகக்கூடாது என்று என்ன செய்யறாங்க, இவன் நம்ம நம்மளை கட்டுப்படுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு வெறுப்பு. அந்த வெறுப்பு அந்த வெறுப்புல என்ன செய்யறான்னு சொன்னா, அவன் கட்டி வச்சிருந்தானே அந்த ஆலயம், அப்ரஹா என்ற மன்னன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை கட்டினான் யமன் தேசத்துல. அந்த ஆலயத்திற்குள்ள இரவு நேரத்துல போய் என்ன செய்வாங்க, சில மக்கள் சேதப்படுத்துறது அதையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு அடுத்த நாள் காலையில இந்த செய்தி யாருக்கு தெரியுதுங்க, மன்னனுக்கு தெரியுது. சும்மா விடுவானா? கடுமையான கோபம் மன்னனுக்கு. என்ன, ஏன்னா அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு மன்னனுக்கு, என்ன, நாம் என்னதான் இந்த ஆலயத்தை கட்டினாலும் மக்களுடைய பிரியம் என்பது அல்லாஹுடைய வீடாகிய காபத்துல்லாவின் மீதுதான் இருக்கின்றது. இந்த மக்காவின் மீது மட்டும்தான் அதனுடைய பிரியம் இருக்கின்றது. என்னதான் உலகத்தில் எத்தனை கட்டடங்கள் வந்தாலும் எத்தனை சுற்றுலா தலங்கள் வந்தாலும் பொதுவாக இன்றைக்கும் இருக்கின்றவா, அல்லாஹு தஆலா அதில் ஒரு ஈர்ப்பை வைத்திருக்கிறான். எத்தனை சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் அல்லாஹுடைய வீடாகிய இந்த காபத்துல்லாவிற்கு செல்வது என்பது அலாதியான பிரியம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். போகாதவங்களுக்குலாம் என்ன யோசனை இருக்கும், எப்படியாவது என்ன செய்யணுங்க, நான் போய் காபத்துல்லாவை போய் பார்த்துடணும், ஆயுள்ல ஒரு தடவையாவது என்ன செய்யணுங்க, நான் மௌத்தாகிறதுக்குள்ள அந்த மண்ணை போய் மிதிச்சு என்பதற்காக மிதிச்சு என்பதற்காக ஒருத்தர் என்ன செய்வாங்க, யோசிப்போம் இல்லையா? அதுதான் அந்த வீட்டுடைய ஈர்ப்பு. சரி, மக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த அளவுக்கு அந்த அவன் அந்த மன்னன் கட்டிய அந்த ஆலயத்தின் மீது இதாகவில்லை, திருப்திப்படலை.
அதனால என்ன செஞ்சாங்க, அதை வெறுப்பு காட்ட ஆரம்பிச்சான். மன்னனுக்கு சரியான கோபம். என்ன கோபம் தெரியுங்களா? நாம இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான இந்த ஒரு ஆலயத்தை கட்டி வச்சிருக்கிறோம், இதையெல்லாம் விட்டுட்டு அது மேல வெறுப்பு எடுத்து என்ன செய்யறாங்க இவங்க, இதை விட்டு வேற இடத்துக்கு போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, அந்த காபத்துல்லா இருந்தாதானே மக்கள் எல்லாம் அங்க போவாங்க, அதை நான் என்ன செய்யறேன், தூள் தூளாக உடைத்து எறிகின்றேன். யாருடைய வீட்டைங்க? அல்லாஹ்வுடைய வீட்டை என்ன செய்யறேன், நான் தூள் தூளாக உடைத்து எறிகின்றேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவன் என்ன செய்யறாங்க, மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை மேற்கொள்ளுகின்றான் யமன் நாட்டு மன்னன் அப்ரஹா. அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு முன்னால உலகத்துல யாராவது சூழ்ச்சி செய்ய முடியுமாங்க? ஒண்ணுமே முடியாது. அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு முன்னால் உலகமே ஒன்றும் இல்லை. சரி, அவன் என்ன செய்யறான், மக்களை எல்லாம் பயம் காட்டணும், காபத்துல்லாவை இடிக்கணும். அதுக்கு சாதாரணமா போட முடியாது. ஒரு யானை படையை தயார் செய்கின்றான். அதுக்கு பேர் தாங்க அஸ்ஹாபுல் ஃபீல். அந்த யானைக்கு படைக்கு பேரு அஸ்ஹாபுல் ஃபீல். அந்த யானை படையை அந்த மன்னன் தயார் செய்து ஒரு பெரும் கூட்டத்தை என்ன செய்யறாங்க, அப்படியே மக்காவிற்குள்ள அப்படியே அழைச்சிட்டு போறான். போய் என்ன செய்யறாங்க, காபத்துல்லாவை நாம் இடிச்சுட்டு வந்துடணும். போற வழியில இந்த ஒட்டகங்கள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு. மக்கா உள்ள நுழையிறாங்க, ஒட்டகங்கள்லாம் நிறைய பேருடைய ஒட்டகங்கள் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இதை என்ன பண்றான், இந்த ஒட்டகத்துல நம்ம என்ன செய்யலாம், நாம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஒட்டகங்களையும் தன் வசப்படுத்தி கொண்டான். அதுல அப்துல் முத்தலிப் அவங்களுடைய ஒட்டகமும் அதுல இருக்கு. இந்த ஒட்டகங்கள் எல்லாம் அவன் எடுத்துட்ட பிறகு இந்த ஒட்டகத்துடைய உரிமையாளர்கள் பார்க்குறாங்க, யாரோ ஒட்டகத்தை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. தகவல் தெரியுது, இந்த மன்னன் நம்ம மக்காவிற்கு உள்ள வரான், தாக்குவதற்கு உள்ள வரான். என்ன செய்யறாங்க, நம்மளுடைய ஒட்டகத்தை எல்லாம் அவன் என்ன செஞ்சுட்டான், பிடிச்சிட்டு போயிட்டான். இவங்க அப்துல் முத்தலிப் என்ன செய்யறாங்க, நேரா அந்த மன்னனிடத்துல போறாங்க. ஏன்னா இவன் மக்கவாசிகள் எல்லாம் நேரா போயிட்டு பாருங்க, அவன் இவங்களை பார்த்த உடனே விஷயத்தை சொல்ல ஆரம்பிச்சிடுறான். இந்த மன்னன் என்ன சொல்றான், நாங்க வந்து உங்களை உங்க ஊருக்கு வந்தது எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா காபத்துல்லாவை இடிப்பதற்காக நாங்க என்ன செஞ்சிருக்கோம், உள்ள வந்திருக்கோம். நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களை நாங்க என்ன செய்ய மாட்டோம், ஒன்றும் செய்ய மாட்டோம், உங்களுடைய பொருட்கள் எல்லாம் திருப்பி கொடுத்துரும் எல்லாம். அப்பா எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க. அவங்க கேட்டுக்கிட்டு சரி, அவங்க என்ன சொல்றாங்க, சாந்தமா சொல்றாங்க, சரி நான் வந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஒட்டகத்தெல்லாம் திருப்பி கொடுங்க. என்ன சொல்றாங்க? எங்க ஒட்டகத்தெல்லாம் நீங்க பிடிச்சிட்டு வந்தீங்க இல்லையா, அதெல்லாம் எங்க ஒட்டகம் தான், அதெல்லாம் நீங்க திருப்பி கொடுங்க. மன்னன் பார்க்குறான், என்னடா நாங்க எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்றோம் இவர்கிட்ட. என்ன விஷயம் சொல்றோம்? காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வந்திருக்கிறோன்ற விஷயத்தை நாங்க சொல்றோம். ஆனா இவர் ரொம்ப சாந்தமா என் வந்த வேலையை நான் முடிச்சுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஒட்டகத்தை கேட்குறீங்களே அப்படின்னு அந்த மன்னன் கேட்கும் பொழுது அப்துல் முத்தலிப் அவங்க சொல்றாங்கன்னா, பாருங்க, இது ஒட்டகம் எனக்கு உரியது. என்னது? நான் உரிமையாளன், எனக்கு உரியது. எனவே நான் என்ன செய்யறேங்க, ஒட்டகத்தை கேட்கறதுக்கு நான் வந்திருக்கேன். காபத்துல்லா என்பது யாருடைய வீடுங்க? அல்லாஹ்வுடைய வீடு. அது அவன் தான் உரிமையாளன், அவன் பார்த்துக்க மாட்டானா? என் ஒட்டகத்துக்காக நான் வந்திருக்கும் பொழுது அவனுடைய வீட்டுக்காக அவன் பார்க்க மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மிக சாந்தமான பதிலை கொடுக்கின்றார். வரலாற்றிலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார் அந்த சூறாவிலே, இந்த படைகள், யானை படைகள் என்ன செய்துங்க, மீண்டும் அந்த மீண்டும் காபத்துல்லாவிற்கு உள்ளே நுழைகின்றது. நுழையும் பொழுது அந்த யானை கூட்டங்கள் எல்லாம் அந்த காபத்துல்லாவுடைய திசையை நோக்கி நகர மாட்டேங்குது. நெருங்கிட்ட பிறகு எல்லா யானைகளும் என்ன செஞ்சுதான் அப்படியே உட்கார்ந்து, கீழே உட்கார்ந்து எந்த எதுவுமே உள்ள போகல. கடுமையான முயற்சி பண்றாங்க, அடிக்கிறாங்க யானை, கடுமையான முறையில தாக்கி எப்படியாவது யானைகளை கொண்டு செல்லணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அல்லாஹு தாலா பெரிய ஒரு பெரிய அதுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு ஒரு படையை அல்லாஹு தாலா அனுப்பல. யாரு தெரியுமா அனுப்புறான்? அல்லாஹ் அல்லாஹு தஆலா இந்த யானை படைக்கு எதிராக அல்லாஹு தஆலா தொய்ரன் அபாபில், அபாபில் பறவைகள் அல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்க, சிறிய சிறிய பறவைகளை ஒரு பெரும் கூட்டத்தை அல்லாஹு தஆலா அந்த நாட்டிற்கு உள்ளே அந்த படைகள் உள்ளே உள்ள வருது. அது போட்டது என்னங்க, ஒரு சிறு சிறிய கற்கள், தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜி, சிறிய சிறிய சுடப்பட்ட கற்கள். அது குருவி வாயில, அந்த பறவையுடைய வாயில எவ்வளவு பெரிய கல்லுங்க இருக்கான், பெரிய பாறாங்கல்லாம் இருக்கும், சின்ன சின்ன பொடி கற்கள், அவ்வளவுதான். அந்த பறவைகள் என்ன செய்யுதுங்க, அந்த படைகள் மீது அந்த பொடி கற்களை எறிகின்றது. சொல்லப்படுகின்றது, அந்த கற்கள் அவருடைய உடலை துளைத்து கொண்டு உள்ளே போனது. என்ன ஆச்சுங்க, ஒவ்வொரு உறுப்பும் தனித்தனியாக போனது. அவன் பார்க்குறான், இந்த ஒரு சாதாரண கல் விழுது, மக்கள் எல்லாம் ஆண்டு விழுறாங்க.
அல்லாஹுடைய வல்லமை. அல்லாஹ் இங்க என்ன சொல்ல வரான்? அவர்கள் மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போன்று என்ன செஞ்சிட்டாங்க, அவர்கள் ஆகிவிட்ட ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மாக்கூல். அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மென்று தின்னப்பட்டு துப்பப்பட்ட ஒரு வெக்கோலை போல மிகவும் பலகீனமானவர்களாக அல்லாஹ் தஆலா அவர்களை அழித்து விட்டான். அந்த மன்னனும் அழிந்து போனான். இதுதான் இந்த சூறாவினுடைய வரலாறு. கண்ணியமிக்கவர்களே, இதுல இருந்து நாம புரிய வேண்டியது என்ன தெரியுங்களா? உலகத்துல எத்தனை பெரிய பிரம்மாண்டமான ஆட்சி செய்யக்கூடியவர்கள் வந்தாலும் சரி, எத்தனை பெரிய வல்லரசுகள் வந்தாலும் சரி, அல்லாஹுடைய அல்லாஹையும் அல்லாஹுடைய கட்டளைகளையும் அல்லாஹுடைய வீட்டையும் அல்லாஹுடைய மார்க்கமாகிய தீனை யார் தகர்க்க வேண்டும் என்று நினைப்பார்களோ, அந்த தீனை சார்ந்தவர்களை யார் அழிக்க வேண்டும் என்று நினைப்பார்களோ, அல்லாஹு தஆலா அவர்களை நிச்சயம் அழித்தொழிப்பான் என்பதையே அல்லாஹுடைய ஆற்றல் மூலமாக இந்த யானை படையை அடை அழித்த வரலாற்றை சூரத்துல் ஃபீல் அந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா நமக்கு நமக்கு படிப்பினையாக நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகின்றான். அன்பிற்குரியவரே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஆற்றல் அல்லாஹுடைய வல்லமை மிக பிரம்மாண்டமானது. பாரத் அதாவது அல்லாஹுடைய ஆற்றலுக்கு முன்னால் யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும் சார். அந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்ட படைகளை தோற்கடித்திருக்கின்றான், நமக்கு அல்லாஹ் உதவி செய்ய மாட்டானா? நிச்சயம் செய்வான். நாம் செய்ய வேண்டியது என்ன? அந்த அல்லாஹ் மீது நம்பிக்கை. என்னுடைய பெரிய பெரிய படைகளை எல்லாம் வெற்றி கொடுத்த அல்லாஹ் என்னுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்க மாட்டானா? நிச்சயம் கொடுப்பான். பெரிய பெரிய வல்லரசுக்கு எதிராக அல்லாஹ் உதவி செய்திருக்கின்றானே, எனக்கு செய்ய மாட்டானா? நிச்சயம் செய்வான். நாம் செய்ய வேண்டியது அல்லாஹின் பக்கம் முன்னேறுவது, முன்னோக்குவது, அவனையே நம்புவது. அது மட்டுமே நமக்கான வெற்றிகளை எல்லா காலத்திலும் பெற்றுத்தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வல்ல அல்லாஹ் அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வுடைய நம்பிக்கையிலே உறுதியானவர்களாக எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ்விற்கு அல் அல் அல்லாஹ்விற்காக எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும்.